Praveen Dhanika கார்டனுக்கு உங்களை welcome பண்ணுறோங்க. கோவையில் அக்ரி இன்டெக்ஸ் எக்ஸ்போக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களால் பார்க்க முடியும். இப்போ சீட்ஸ் அண்டு ஃப்ளவர்ஸை பற்றி ஏஆர் சீட்ஸ் நர்சரிக்காரவங்ககிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இல்ல என்னென்ன ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்கு, என்னென்ன ரகங்கள் இருக்கு இன்னும் கொஞ்சம்.
AR seeds and ஃப்ளவர்ஸுங்க, கோயம்புத்தூருங்க. எங்க கடையில பாத்தீங்கன்னா எல்லா காய்கறி விதைகள்ங்க, எல்லா காய்கறி விதைகள், கீரை விதைகள்ங்க, மூலிகை செடிகள், பூக்கிழங்குகள்ங்க. அது இல்லாம பன்னீர் கிரேப்ஸ் இருக்குதுங்க, நாட்டா கொடுக்குறோங்க. லெமன் கிராஸ் not கொடுக்குறோங்க. அது இல்லாம மல் முல்தானி மட்டி ஃபேஷியல் பவுடர் கொடுக்குறோங்க. ஹேருக்கு வர அவுரி பவுடர் கொடுக்குறோங்க, பிளஸ் விதையும் கொடுக்குறோங்க. இது இல்லாம ஃப்ளவர்ஸ் விதையில பாத்தீங்கன்னா தெரியும், ஃப்ளவர்ஸ்ல வந்து எல்லா ஃப்ளவர்ஸும் கொடுக்குறோங்க. ஃப்ளவர்ஸோட விதை கொடுக்குறோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. காய்கறி கீரைகள் எல்லாமே அவைலபிள்ங்க. பிரைஸ் லிஸ்ட் எல்லாம் பத்து ரூபாயில இருந்து பதினஞ்சு இருபது அந்த மாதிரி வேரியேஷன் இருக்குதுங்க.
இப்போ நம்மளோட மாடி தோட்டம் வராம இருப்பாங்க, வீட்டுல இருக்கவங்க எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கி
ஆமாங்க. எனக்கு eight three triple zero six two double nine three அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அக்ரி எக்ஸ்போ முடிஞ்சுன்னா உங்களுக்கு கொரியர் போஸ்டர்ல அல்லது கொரியர்ல சென்ட் பண்ணி விட்டுறலாங்க.
எல்லா ஊருக்கும் அனுப்புவீங்க?
எல்லா ஊருக்கு அனுப்புவாங்க. ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிச்சிருக்காங்க. அந்தமானு கூட அனுப்பிச்சிருக்கிறோம். எங்கிட்ட மூலிகை செடிகள் மெயினா இருக்குது. மெயினா கிரேப்ஸ், பன்னீர் கிரேப்ஸ் பண்றாங்க. காய்கறி விதைகள், கீரை விதை- விதைகள்ங்க. அது இல்லாம இதெல்லாம் ப- கொடி வகைகள்ங்க. அப்புறம் கத்திரிக்காயில எல்லா வெரைட்டியும் இருக்குதுங்க. ஸோ மாடி தோட்டத்துக்கு பிரச்சனை.
இப்போ எவ்வளவு வருஷமா நீங்க ஸ்டால் போட்டுருக்காங்க?
நாங்க இங்க ஒரு ஆறு ஏழு வருஷமா போட்டிருக்கிறோங்க. பட் எங்ககிட்ட பிப்டீன் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். இங்க ப்ரொஃபஷனல் ஆரம்பிச்சு ஒரு எட்டு வருஷம் ஆச்சுங்க.
எப்பவும் விட இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா எப்போதும் மூணு நாள் நாலு நாள் நாலு
இல்ல, இந்த வருஷம் வந்து நாங்க வந்து இதுல வந்து நாங்க ஒரு நாலு அஞ்சு கடை போட்டிருக்கிறோங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க. எல்லாமே நல்லா ரெஸ்பான்ஸுங்க. ஒன்றும் இஷ்யூ கிடையாதுங்க. இந்த வருஷம் என்ன புதுசா என்ன பண்ணிருக்கீங்கன்னா லெமன் கிராஸ் போட்டிருக்கோம். பிளஸ் உயிர்வேலிங்கிற ஒரு கான்செப்டா உயிர்வேலி வந்து கிழுவ வேலி போட்டிருக்காங்க. அது உயிர்கள் வளர்றதுக்காக. அது நாங்க தோட்டத்துல இருக்கு, அதனால எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து இங்க போட்டிருக்கிறோங்க. நல்லாவே இருக்குதுங்க. அதாவது தேன் பூச்சிங்க, பட்டாம்பூச்சி, உடக்கா, ஓணான், காடை, கௌதாரி, மயில் எல்லாம் உள்ள மட்டும் வச்சுக்கோங்க. எப்படி போடுறதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு அடி இடைவெளியில ஒன்றரை அடி அகலத்துல நீங்க கம்பி வேலி போட்டிருந்தாலும் உள்ள போட்டீங்கன்னா உங்களுக்கு பசுமை ஆயிரும். பக்கத்துல இருக்கிற களைச்செடிகள் நம்ம காட்டுக்கு வராது. எந்த வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய மாங்கிழுவிங்க, முள் இல்லாத மாங்கிழுவிங்க. இதோட வேர் அதிகமா போகாது. அதனால நம்ம பண்ற வெள்ளாமைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க.
இருந்தாலும் என்னன்னா நம்ம ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க ஃபோன் நம்பர் இருக்கு.
ஆஹ் அதாங்க eight three triple zero six two double nine த்ரீங்க. அது வந்து எங்க மிஸ்ஸஸோட நம்பருங்க, நர்மதா. அவங்க தான் அக்ரிங்க. அவங்க தான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
கடல் போல் கொட்டி கிடக்குங்க விதைகள் எல்லாம். காய்கறி விதைகள், கொடி ரகங்கள், கீரை ரகங்கள், பூக்கள். பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. அந்த பிக்சர்ஸை பார்க்கும்போதே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நிறைய கலர்ஸில் இருக்குது, நிறைய வெரைட்டிஸில் இருக்குங்க. பூக்கள் விதைகள்லாம் பார்த்தா கிழங்குகள்லேருந்து வரக்கூடிய பூக்கள், விதைகள்லேருந்து உருவாக்கக்கூடிய பூச்செடிகள்னு நிறைய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா நம்ம AR seeds and ஃப்ளவர்ஸ்லேயே இருக்குங்க. இது போல் பார்த்திங்கன்னா கோவக்காய் கட்டிங்ஸு, கிரேப்ஸ் கட்டிங்ஸு, அவுரி விதைன்னு நிறைய ரகங்கள் இருக்குது. நீங்கள் தே வீட்டு தோட்டம் அமைக்கணும், மாடி தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்க விதைகள் எல்லாம் தேடி வெரைட்டியாக வைக்கலாம், நிறைய ரகங்கள் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்க இவங்களை தேர்வு செய்து இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இவங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுபோல் பயனுள்ள வீடியோஸ்க்கு நம்ம Praveen Dhanika Garden-ஐ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Happy gardening. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye.